Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் எண்பத்தி ஏழு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு Bolero Maxitruck Plus power steering வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு. இப்போ வண்டி இருக்கிற இடம் வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள், இருக்கிற கண்டிஷன். இது வந்து டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது, டீலர்கிட்ட கிடையாது, பார்ட்டிக்கிட்டே டைரெக்டாக இருக்குது. நீங்கள் பார்ட்டியோட நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் டைரெக்டாக போய் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எஃப்சி வந்து பத்தொம்பது மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதம் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால் ரெக்கார்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது, நேரில் வந்து நீங்கள் பார்த்து பேசிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வீடியோ ரெகுலராக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் சொல்லுங்கள், சேல்ஸ் பண்ணணுன்னாலும் விளம்பரம் பண்ணணுன்னாலும் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுக்கு தகுந்த ரேட்டில் இருந்தால் நம்மளே டீலருக்கு எடுத்து கொடுத்துருவோம், ஒரே செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், திருப்தியாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் எல்லாமே பார்த்துக்கலாம். இது ஏன்னா பார்ட்டிக்கிட்டே டேரெக்டாக இருக்கிறது, நம்ம நேரில் எடுக்கல, பார்ட்டி வீடியோ எடுத்து போடுறத தான் நம்ம எடிட் பண்ணி போடுறோம். இது வந்து நம்ம நேரில் பார்க்காத வண்டி, நீங்களும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தொட்டியெல்லாம் பாருங்கள், நல்லா உட்டு சைடெல்லாம் ஆங்கிள் கட்டியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. நேரில் போய் நீங்கள் பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி இருக்குது, ஓட்டை இருக்குதா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Bolero Maxitruck Plus வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருக்கா, வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கா, இன்ஜின் தெளிவாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் வேலூர் மாவட்டம். வண்டி வேணும்னா பார்ட்டி நம்பரும் இருக்குது, சேனல் நம்பரும் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் வாங்கிக்கலாம். வண்டியோட இன்சைடும் பார்த்துக்கலாம், இன்டீரியர் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறது. இன்சைடும் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் இந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. Bolero Maxitruck Plus power steering, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, பத்தொம்பது மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் வேலூர் மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க, பார்ட்டிக்கும் டைரெக்டாக கூப்பிடலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Maxitruck Plus வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.